இனிய காலை வணக்கம். நகுலவதிதில்லைதேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் 772வது வியாழக்கிழமைக்கு உரியது. நிரை நிரை. நிரை நிறையாக பற்கள் அழகாக இருக்கும். அதில் ஒரு பல்லு விழுந்து விட்டால் அதன் அழகு கெட்டுவிடும். நிரை நிறையாக மரங்களை நாட்டுவார்கள் தெருவோரங்களில். அதாவது பங்குனி சித்திரை மாதத்தில் ஒரே வகையான மரங்களில் இலை இல்லாமல் பூத்து குலுங்கும் இந்த ஐரோப்பிய நாடுகளில் நிறையாக வைத்திருப்பார்கள். அதற்போல வயல்கள், தோட்டங்கள் இவற்றிலெல்லாம் பயிர்களை நிரை நிறையாக வைப்பார்கள். நாம் நிரை நிறையாக பொருட்களை அடுக்கி வைப்போம். ஒரே மாதிரியான பொருட்களை நிரை அழகாக ஒழுங்காக அடுக்கி வைப்போம். ஒழுங்காக வைப்பதில் அழகாக இருக்கும். நான் பார்க்கும்போது எமது பொருட்களோ ஒரு இடமோ அல்லது வைக்கும் புத்தகங்களோ நாங்கள் அழகாக நிறையாக அடுக்கி வைத்திருந்தால் அதில் தனி அழகுதான். நிரை நிரை. நன்றி, வணக்கம்.